கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த காலை நேர தியானமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்கிற ஆலோசனைகள் ஐந்தாம் வசனத்திலே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமானால் முதலாவது திருச்சபையின் ஊழியர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? மனத்தாழ்மை இருந்தால் மாத்திரமே இது சாத்தியம். தாழ்மையுள்ள பிள்ளைகளுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார். பிரியமானவர்களே, கண்டிப்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவருடைய பலத்த கரத்துக்குள் நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் உயர்த்துவார். தாழ்மையுள்ள பிள்ளைகளை உயர்த்தக்கூடிய தேவன் சிறியவனையும் எளியவனையும் புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் தூக்கி எடுத்து ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமரச் செய்யக்கூடிய கர்த்தர். ஆம், உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வு தேவையா? நீங்கள் ஆண்டவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கி இருங்க. அந்தந்த காலங்களிலே அந்தந்த காரியங்களை நேர்த்தியாய் செய்யக்கூடிய கர்த்தர் தன்னுடைய வல்லமையான கரங்களுக்குள்ளாக உங்களை மூடி பொதிந்து ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்துவார். ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக அவசரப்படாமல் உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளாதபடி தேவன் உங்களை உயர்த்துகிற வரையிலும் அவருடைய பாதபடியிலே காத்திருங்கள். யோசுவா தேவன் தன்னை உயர்த்துகிற வரையிலும் தேவனுடைய பா பாதபடியிலே காத்திருந்தார் அல்லவா? அதே போல தேவனுடைய பாதத்திலே காத்திருங்கள். ஏற்ற வேளையிலே உயர்வு உங்களை தேடி வரும். கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன்.